திரித்துவ தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சேனல் வந்து என்னோட கிறிஸ்டியன் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நேரம் கிடைக்கும் போகும்போது நான் வீடியோவாகவோ இல்லைனா வரிகளாகவோ எழுதி போஸ்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ஒரு ஃபோட்டோ நான் ஒன்று பார்க்கும் போகும்போது என் மைண்டில் தோணுன ஒரு விஷயத்த சில வரிகளாக நான் எழுதினேன். அதை வந்து இங்கே ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த வரிகள் இதோ உங்களுக்காக. விளைய செய்கிறவர்களின் கைகள் மற்றவர்களின் கண்ணுக்கு அழுக்காக தெரியலாம், தவறில்லை. ஆனால் அது உண்மையும் இல்லை. நிறுத்தாமல் விளைய செய்வோம். உங்கள் தேவை இல்லாதவர்களுக்கு தேவை. இருப்பவர்களின் வார்த்தைக்கு ஒடிந்து உங்கள் மேலான நோக்கத்தை இழக்காதீர்கள். நல்லவனாக வாழ்கிறேன் என்று நாம் அமைதியாக மாறினால் நம் கரம் வேண்டுமானால் தூய்மையாக இருக்கலாம், ஆனால் நம் மனம் சுமையாகிவிடும். தன் சுயநலத்திற்காக நன்மை செய்வது போல் தீமை செய்கிறவர்களே நல்லவர்களாக தங்களை காட்சிப்படுத்த முயல்கிறார்கள் என்றால், நல்லவர்களே, எல்லாம் அறிந்தவர்களே, விழிப்படையுங்கள். உங்கள் நோக்கம் சரியாக இருந்தால் உயிர் உள்ளவரை போராடுங்கள். ரிசல்ட் என்னவாக வேண்டாலும் இருக்கலாம், ஆனால் உங்கள் நோக்கம் சரியாக இருப்பின் உங்கள் உயிர் உள்ளவரை போராடுங்கள். எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. உங்க நோக்கம் சரியா இருக்கு, உங்க நோக்கம் நன்மை செய்கிறதா இருக்குதுன்னா யார் என்ன பேசினாலும் சரி, உங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, அந்த பாடுகள் மத்தியிலும் அந்த துன்பங்கள் மத்தியிலும் இயேசு கிறிஸ்துவுக்காகவும் தேவனுக்காகவும் பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலோடு நடக்க தயங்காம நடங்க. ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாதீங்க. ஒரு நாள் வரும், அப்பொழுது அதன் மேன்மையை நீங்கள் அடையலாம். அடையாமல் போனாலும் நன்மையை செய்ய தாமதிக்காதீங்க, நன்மையை நிறுத்தாதீங்க. நான் மட்டும் சரியாக வாழ்ந்து கொள்கிறேன் என்று உங்களை நிறுத்தி கொள்ளாதீர்கள். உங்களை உங்களால் பலரும் பயனடைய வேண்டும் என்கிற தேவை இருப்பதினால்தான் உங்களை இந்த தேசத்தில், இந்த இடத்தில், நீங்கள் இருக்கும் இடத்திலேயே உங்களை வைத்திருக்கிறார். அமைதியாக இருப்பதை காட்டிலும் உங்களால் முடிந்த நன்மைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பலன் தருவாராக. ஆமென்.